بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்துகின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெரும் கருணையும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம் வாழ்க்கையில் எவற்றுக்கெல்லாமோ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்தின் பால் இட்டுச் செல்லக்கூடிய தொழுகையை கண்டுகொள்வதில்லை. இஸ்லாத்தின் இரண்டாவது கடமை தொழுகையாகும். தொழுகையினால் கிடைக்கும் பயன்கள் என்னென்ன, நாம் எதற்கு தொழ வேண்டும், தொழுகையினால் கிடைக்கும் பயன்கள் என்னென்ன, தொழுகை எதற்கு தேவை என்று கூட அதனை நாம் கணக்கெடுக்காமல் இருக்கின்றோம். அதனை பற்றி நான் உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களுடன் சிறிது முன்வைக்க வந்துள்ளேன். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என 51வது அத்தியாயம் 56வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மறுமை நாளில் ஒரு அடியானிடம் அவர்களை பற்றி விசாரிக்கப்படும் போது முதன் முதலில் தொழுகையை பற்றியே விசாரிக்கப்படும். அது நமக்கு சுலபமாக முடிந்தால் மற்ற அனைத்து வணக்க வழிபாடுகளை பற்றியும் விசாரிக்கப்படும் போது அது நமக்கு சுலபமாகவே முடிந்துவிடும். அது நமக்கு கஷ்டமாக முடிந்தால் மற்ற அனைத்து வணக்க வழிபாடுகளை பற்றி விசாரிக்கப்படும் போது நாம் மாட்டிக்கொள்வோம். அதே போல அல்லாஹ் கூறுகிறான், யார் ஒருவர் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் சரியாக தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்திலும் உயர்ந்த சுவர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அளிப்பதாக வாக்களிக்கின்றான்.
யார் ஒருவர் தொழுகையை அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ் பார்க்கிறான் என்று தொழாமல் மற்றவர்களுக்கு பயந்து மற்றவர்கள் பார்வைக்கு தொழுகிறார்களோ அந்த மாதிரியான தொழுகையாளுக்கு கேடுதான் என அல்லாஹ் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம் வந்து அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த செயல் என்ன என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு தொழுகையை அதற்குரிய ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் என்றார்கள். ஒரு முறை சஹாபாக்கள் சூழ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் இருந்து சஹாபாக்களை பார்த்து, சஹாபாக்களே, உங்கள் வீட்டின் முன்னோடும் ஆற்றில் நீங்கள் 5 முறை குளித்த ஒரு நாளைக்கு 5 முறை குளித்தால் உங்கள் உடல் சுத்தமாக இருக்குமா இருக்காதா என்று கேட்டதற்கு சஹாபாக்கள் எங்கள் உடலில் ஒரு துளி கூட அழுக்கில்லாமல் சுத்தமாகி விடுவோம் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்ப நீங்க ஒரு நாளில 5 வக்தையும் தொழுதா உங்களோட மனசுல எந்த பாவக்கரையும் இருக்காது என்றார்கள். தொழுகை தீங்கை விட்டும் மானக்கேடான விஷயங்களை விட்டும் தடுக்கும் என 29வது அத்தியாயம் 45வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த தொழுகைதான் அதை விடுபவனும் காஃபிர்தான். ஒரு முஃமினுக்கும் ஒரு காஃபிருக்கும் உள்ள வித்தியாசமே இந்த தொழுகைதான். தொழுகையை விடுபவனும் காஃபிர்தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நபி மொழியை நம் வாழ்வில் ஒப்பிட்டு பாருங்கள் சகோதரர்களே. நாங்கள் முஸ்லிமாகத்தான வாழ்கிறோம் என்று நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொள்ளலாம். தொழுகையை விடுவது என்பது இறை மறுப்பு செயலாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இணை வைப்பு மற்றும் இறை மறுப்பு பலமாக இருப்பது தொழுகையை விடுவதுதான். தொழாதவனிடம் போர் செய்யுங்கள் என நபிகளார் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடத்தில் போர் செய்வாரானால் அவர் சாதாரண குற்றம் செய்தவனாக இருக்க முடியாது. அதே போல் மேலும் தொழுகையை விடுவது குறித்து فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. அவர்களுக்கு பின்னர் வழித்தோன்றல்கள் வந்தனர், அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றினர், தொழுகையை பாழாக்கினர், மனோ இச்சையை பின்பற்றினர் என 19வது அத்தியாயம் 59வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். சரியா தொழுகையை சரியாக நிறைவேற்றி நன்மக்களாக மரணிப்போம். தொழுகையின் பயன்களை அதிகம் அதிகம் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை பெறுவோமாக என பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.